வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்.
வணக்கம். இன்று நம்முடன் இமயவரம்பன், ஒரு ஆனந்த் ராமானுஜம் என்ற இயற்பெயர், ஆனால் இமயவரம்பன் என்ற புனைப்பெயரில் அருமையான மரபு கவிதைகள் எழுதி கொண்டிருக்கின்ற, இப்பொழுது பாஸ்டனில், அமெரிக்காவினுடைய பாஸ்டன் மாநகரில் வசிக்கின்ற இமயவரம்பன் அவர்களை இன்று நாம் சந்திக்கப் போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப நன்றி என்னை அழைத்ததற்கு.
நீங்கள் வந்து ஏன் இமயவரம்பன்ற பெயரை தேர்ந்தெடுத்தீங்க? அதே இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படின்னு ஒரு இதை நாங்கள் பாடத்தெல்லாம் படிச்சிருக்கோம். இமயத்திற்கு போய் கொடி நாட்டியவர், அவருடைய பெயரை நீங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
எனக்கு வந்து இமயவரம்பன் அப்படின்ற பேரே அவர் அவர் சே சேர மன்னன் அப்படின்றதெல்லாம் வந்து அடுத்த கட்டம்தான். இமயவரம்பன் அப்படின்றது இமயத்தை வரம்பா ஒரு வர ஒரு பவுண்டரியாக வச்சிருக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து ஒரு அமேசிங்காக இருந்தது. ஒரு ஒரு மெய்சிலுக்கு வைக்க வேண்டிய கூடிய பொருளாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு சின்ன சேர நாட்டு மன்னன் அவர் வந்து இமயமலை இமயமலை வரைக்கும் பவுண்டரி வச்சிருக்காரான்றது அடுத்த விஷயம். ஆனால் அவர் அவரே சொல்லிக்க சொல்லிக்கிறார்ல ஒரு இமயவரம்பன் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து பிரமிப்பாக இருந்தது.
இல்லை, மற்றவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இமயத்தை வென்ற பிறகு அந்த இடத்துல மற்றவங்க அந்த பெயரை அவர் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படியும் வச்சுக்கலாம். இல்லை அவரே ஒரு இமய இமயத்தை வரம்ப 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 வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை கொண்டு வரணுன்றதுக்காக அவர் வச்சுட்டு இருக்கலாம். அது வந்து எப்படின்னு தெரியல.
சரி சரி,
வரலாறு வந்து அவருடைய பையன் வந்து இப்போ செங்குட்டுவன் தான் வந்து கனக விஜயர் வந்து ஒரு முடித்தலை நிறுத்து அது பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து அது பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இமயவர்மன் வச்சுருக்கார். அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தக்க ஒரு விஷயமா ஆமாம் வச்சுருக்கேன்.
அதனால் அதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க.
ஆமாம்,
சரி சரி. இப்போது நீங்கள் பிறந்த ஊர் எது?
பிறந்த ஊர் திருவள்ளூர்,
திருவள்ளூர், சென்னை பக்கத்தில் இருக்கிற திருவள்ளூர்.
சென்னை பக்கத்தில். ஆமாம் ஆமாம்.
ஸோ அங்கேருந்து இப்போ நீங்கள் பாஸ்டனுக்கு போனது எப்படி?
திருவள்ளூர் வந்து எனக்கு பிறந்த ஊர் மட்டும் இல்லை, என்னுடைய திருவள்ளூர் கோயில் வந்து என்னுடைய விளையாட்டு, சின்ன வயசில் விளையாட்டு விளையாட்டுத்தனமாக.
வீரராகவ பெருமாளா?
ஆமாம், அவருடைய ஆமாம் அவருடைய கோயில் தான் எனக்கு வந்து சின்ன வயசில் அடிக்கடி போய் விளையாடுற இடம். அவருடைய சன்னதி தான் எனக்கு வந்து ஒரு பெரிய முக்கிய முக்கியமான இடமா பட்டது எனக்கு. நான் வந்து அங்கே அங்கே இருக்கிற ஆர்பிசிசி ஸ்கூலில் தான் படித்தேன். டிஆர்பிசிசின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்கூல்லேருந்து நான் சென்னைக்கு வர வேண்டிய இந்த நிர்பந்தம் வந்தது. சென்னைக்கு வந்து மாம்பழத்தில், வெஸ்ட் மாம்பழத்தில் தான் படித்தேன் நான், சென்னை அஞ்சுகம் ஸ்கூலில். அதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய பயணம் வந்து திருச்சிக்கு கொண்டு போச்சு. திருச்சியில் காலேஜில் படிச்சுட்டு வேளாண்மை கல்ல வேளாண்மை பொறியியல் கல்லூரியில் படித்தேன். அதுக்கப்புறம் கணிப்பொறி கற்றுண்டு நான் பாஸ்டனுக்கு வந்தேன்.
சரி, இப்போ பாஸ்டனில் ஒரு பதினேழு ஆண்டுகளாக இருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி. எப்படி உங்களுக்கு வந்து தமிழ் கவிதைகள், தமிழ் இலக்கியம் இதன் மீது உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது?
அந்த இனிஷியல், அந்த ஆரம்ப ஆரம்ப கட்ட ஆர்வம் அப்படின்றது எப்படி வந்தது, எப்படி எப்படி அந்த விதை வந்ததுன்னு தெரியல. ஆனால் நான் படித்த நான் சமஸ்கிருதம் படித்தேன் இதில் திருவள்ளூரில். அப்படி படிக்கும்போது தமிழ் சமஸ்கிருத ஸ்லோகத்தெல்லாம் நான் வந்து என்னை அறியாமையே வெண்பாவாக மொழி மொழிபெயர்க்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். அந்த வெண்பாக்கள்லாம் வந்து முறையான வெண்பாவாக இல்லை, இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு திருப்தியை கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் கவிதைகளையும் நான் வந்து கொஞ்சம் ஈடுபாடு கொடுத்தேன். ஸோ அப்போவே எனக்கு தெரிய எனக்கு வந்து என்னை பற்றி புரிஞ்சது என்னென்ன என்னென்னா எந்த ஒரு பொருளை ப எந்த ஒரு விஷயம் பார்த்தாலும் அது ஒரு வடி வடி வடிவத்துக்கு உட் உட்பட்ட ஒரு கவிதையாக கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, ஓவியமாக கொண்டு வரணும் அப்படின்றதும் எனக்கு வந்து ஒரு ஆமாம்
ஆமாம், உங்கள் இணையதளத்தில் பார்த்தேன், இமயவரம்பன் டாட் காமில் ஓவியங்களும் வரைஞ்சி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் அது இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா எனக்கு வந்து என்னை பற்றி நான் புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அது அது வந்து தானாக வருது எல்லாமே. நான் வந்து இங்கிலீஷ் கவிதை எழுதணும்னு முற்படலை, ஓவியம் பண்ணணும்னு பண்ணல, தமிழ் கவிதை எழுதணும்னு பண்ணலை. ஆனால் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு ஃபார்ம், ஒரு ஒரு ஆர்ட் ஆர்ட் வந்து ஒரு ஃபார்மாக இருக்கணும், ஒரு அழகு, ஒரு பியூட்டி இருக்கணும் அப்படின்றது தான் எனக்கு வந்து இதுவாக இருக்குது. இது இதுக்கு பின்னாடி ஏன் ஏன் வந்து பியூட்டி பியூட்டியை தேடி இது பண்ணுறேன், அழகை தேடி ஏன் போகிறேன் அப்படின்னா, மேபி எனக்கு வந்து ஒரு ஒரு வெறுமை இருக்கலாம். அந்த வெற்றிடம், மனசுக்குள்ளே வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக இந்த அழகு அழகு வந்து எனக்கு ஒரு இதுவாக, அழகை வந்து வெளிப்படுத்துறது வந்து எனக்கு ஒரு நிரப்புற பொருளாக இருக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு படுறதுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி. இப்போது நீங்கள் ஒரு எழுத்து, ஓவியம், மொழிபெயர்ப்பு இது மாதிரி பல வகையில் உங்களுடைய ஆற்றல், உணர்வுகள் எல்லாம் வெளிப்படுத்திகிட்ருக்கீங்க. என்னென்ன இலக்கியங்கள்லாம் படிச்சீங்க?
எனக்கு வந்து எங்கள் தாத்தா வந்து பிரபந்த வாத்தியாராக இருந்தார் திரு திருவள்ளூரில். அவரை பார்க்கக்கூடிய, அவர்கிட்ட கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ஆனால் அவர் கொடுத்த ஒரு புக்கு திவ்ய பிரபந்தம் அப்படின்ற புக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. அதுதான் எனக்கு தமிழ் இலக்கணத்தை இலக்கியத்தை வந்து முதன் முதல்ல அறி அறிமுகப்படுத்தியது. அது ஒரு பதினாலு பதினைஞ்சு வயசில் நான் எனக்கு நான் படித்தேன் நான் அது. அது கூட சேர்ந்து தேசிக பிரபந்தம், அது வந்து பெரிய ஒரு இன்னும் பெரிய பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. ஏன்னா அது வந்து அதில் இருக்கிற கவி வடி வடிவங்கள்லாம் வந்து எட்டு சீர் அப்படின்றத தாண்டி பதினாறு சீர், பதினெட்டு சீர், அப்புறம் சந்த விருத்தங்கள், வண்ண விருத்தங்கள்னு நிறைய வடிவங்களை கொண்டு வந்தது, காமிச்சது காமிச்சது.
சரி. இப்போ நீங்கள் சமஸ்கிருதம் படித்தேன்னு சொன்னீங்க. சமஸ்கிருதம் எழுத படிக்க உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
ஹிந்தியும் அது மாதிரி தெரியுமா?
ஹிந்தி படிக்க தெரியும் எனக்கு. ஏன்னா ரெண்டுமே எழுத்து வடிவங்கள் வந்து சேம் அப்படின்றதுனால ஹிந்தி என்னால் படிக்க முடியும்.
ஆ சரி சரி. இப்படி வந்து இப்போது பல மொழிகளில் கற்றுக்கொண்டது உங்களுக்கு எந்த வகையில் உதவுது?
இது வந்து என்னுடைய மன மன சிந்தனைகள் விரிவடைகிறதுக்கு எனக்கு வந்து ஒரு இதுவாக இருந்தது. இப்போ வந்து விவேகானந்தருடைய கவிதைகள் அதெல்லாம் வந்து சமஸ்கிருத கவிதைகளுடைய சில மொழி மொழிபெயர்ப்பாக இருந்தது அதெல்லாம். ஸோ காளியை பற்றிய பற்றிய கவிதைகள்லாம் அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மனசு என் எண்ணங்கள் விரி விரிவடைகிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஆன் ஆன்மீக சாதனமாக இருந்தது அது.
இப்போ தமிழ் கவிதைகள் எழுதுறீங்களே, அதே மாதிரி அந்த கவிதைகள் நீங்கள் சமஸ்கிருதத்துலையும் எழுதணும்னு ஏதாவது முயன்றது உண்டா?
ஒரு ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கேன் நான், முயன்று எழுதியிருக்கேன் நான். அது எனக்கு கிடைக்கல. சின்ன வயசில், ரொம்ப சின்ன வயசில் எழுதினது அதில். ஆனால் வந்து எனக்கு அந்த ஆர்வம் இருக்குது. அந்த
சரி சரி சரி. அது முடியும் அப்படின்றது தான் முக்கியம் அங்கே.
கட்டாயம். ஆமாம், எனக்கு வந்து இது எப்படின்னா, எனக்கு ஓஷோவுடைய புக்கெல்லாம் படித்ததுனால எனக்கு எல்லாமே எல்லா துறைகளிலும் எ எந்த வடிவத்தில் வேணாலும் இறைவனை வந்து நம்ம வெளிப்படுத்த முடியும் அப்படின்றது வந்து ஓஷோவுடைய கருத்து.
ஆ
அது நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியும், வருமோ வராதோ அப்படிலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய ஆர்வம் தான். இவர் பூதத்தாழ்வார் சொல்கிற மாதிரி அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக அப்படின்றது தான் வந்து மு முக்கியமான விஷயம். அந்த ஆர்வம் இருந்ததுனாலே நம்மளுக்கு வந்து எல்லாமே ஜெயந்தான்.
சரி சரி. இப்போது தமிழ் கவிதைகள் ரொம்ப அருமையாக ஒரு மரபு கவிதைகள், சந்தங்கள், இன்னும் பல வகையான செய்யுள் வடிவங்களில் எழுதிட்டுருக்கீங்க. என்னென்ன வடிவங்கள்லாம் எழுதுவீங்க?
முக்கியமாக எனக்கு பிடிச்சது, என்னோடய மனசுக்கு பிடிச்சது வந்து வெண்பா. அந்த வெண்பா தொடர்பான கட்டளை கருத்துரை. இப்போ ரீசெண்டாக சந்த வசந்தத்தில் சந்த வசந்தம்ன்ற ஒரு கூகுள் குழுமத்தில் சேர்ந்தேன். அதில் வந்து அருமையாக வண்ண விருத்தங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கா. அதெல்லாம் பார்த்து நானும் ஒரு இதுவாக கோர்வையாக பண் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் வண்ண விருத்தங்கள் பண்ணியிருக்கேன். அதை தவிர மற்றபடி ஆசிரியர் விரு விருத்தம் விருத்தம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். விருத்தம் எழுதுவது எப்படி அப்படின்றது ஒரு பிளாக் ஸ்பாட்டும் போட்டிருக்கேன். அது பிரபலமாகிட்டுருக்கு என்ன இணையதளத்தில். மற்றபடி எனக்கு வந்து சந்தம் சந்தம் சம்மந்த சந்தம் சம்மந்தமான க கவிதைகள் எழுதுறது ரொம்ப பிடிக்கும்.
சரி. சில புத்தகங்கள் கூட எழுதியிருக்கீங்கல்ல?
ஆமாம், ச புத்தகங்கள் வந்து என்னுடைய முதல் புத்தகம் வந்து கவிதை புத்தகம் கிடையாது, ஒரு கவிதையை விளக்கிற புத்தகம். கோளறு பதிகம் அப்படின்ற ஒரு சிறந்த மிகச்சிறந்த ஒரு பதிகத்தை நான் தமிழில் விளக்க வேண் வேண்டியிருக்கிறேன். அதுக்கு வந்து காரணம் வந்து என்னென்னா, அது பிரபலம் மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு பதிகம். என்ன என்னன்னு சொல்லணும்னா, அது வந்து ஒரு ஆணை, ஒரு த சிவனடியாருடைய ஆணையாகவும் இருக்கிறது. அது அது பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறது. அந்த உத்தரவாதத்தினால நம்மளுக்கு எந்த ஒரு கோள்களுடைய ஆதிக்கமும் பாதிப்பும் வந்து நம்மளுக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லை, அதனுடைய கோளறு பதிகத்துடைய வடிவம், பா வடிவம், அதுதான் என்னை வந்து ஈர்த்தது. அதுதான் என்னை சந்த வச சந்த வசந்தத்துலேயும் கொண்டு வந்து சேர்த்தது. அந்த பா வடிவம் என்னதுன்னு எனக்கு தெரியாமல் இருக்கும்போது மதிசூடி துதிப்பாடி அப்படின்ற ஒரு பிளாக் ஸ்பாட்டை வந்து நான் பார்த்தேன். அதில் கமெண்ட், அதில் வந்து கேள்வி, என்னுடைய கேள்வியை கேட்டேன். அப்போ தான் திரு சிவசிவா அவர்களுடைய தொடர்பு கிடைச்சிது. அவர் மூலமாக சந்த வசந்தத்தில் நான் சேர்ந்து கொஞ்சம் கவிதைகள் கற்றுன்ருக்கேன்.
சிவசிவாவும் அருமையாக நிறைய ஆன்மீக கவிதைகள்லாம் எழுதுவார்.
ஆமாம்,
அவரும் நம்ம நண்பர் தான். ஸோ உங்களை எனக்கு அறிமுகப்படுத்திய நாசா நா கணேசன் அவர்களை தான் முதல்ல நினைந்து போற்றணும். அவர் உங்களுக்கு சரியான வழியில் இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. நீங்கள் வந்து இங்கே அருமையான உங்களுடைய அனுபவங்கள், எழுத்து இயக்கம் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. எனக்கு இன்னும் உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து கவிதைகள் ஒரு பக்கம், அதுவும் வந்து சமஸ்கிருதமும் தெரிந்து தமிழும் தெரிந்து, ஏன்னா இது ரெண்டுமே வந்து ஒரு செம்மொழிகளாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் உங்களுக்கு தத்துவங்களில் நல்ல ஒரு தோய்வு இருக்குது. இன்னும் நிறைய இது மாதிரி அனுபவங்கள், பல வகையான அனுபவங்கள் உங்கள்கிட்ட இருக்குது. இதெல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த அமர்வுகளில் தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் வந்து கருத்துக்களை தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி திரு AnnaKannan அவர்களே.
வாழ்க வாழ்க.